அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஹோட்டலுக்கு வந்தாச்சு. முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்போம். என்னது, டேபிள் மேலே தண்ணியும் காணும், கிளாஸையும் காணும். ஆ, சப்ளையர் வரான். என்ன சாப்பிட்றீங்க? ஏப்பா, முத ஒரு கிளாஸ் தண்ணி கொடு. என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணுங்க, அதுக்கப்புறமா தண்ணி தர்றேன். சரி, டிஃபனை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிப்போம். ஏப்பா, மொத என்னென்ன இருக்குது, அதோட ரேட்டு என்னன்றதை சொல்லிடு. சாப்பிட்ணுன்னு வந்துட்டு ரேட்டை கேட்குறியே, சாப்பிட வேண்டியதானே? பட்ஜெட்டில் தான் டிஃபன் சாப்பிட்டாகணும், அதுதான்.
A few moments later.
ஆஹா, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே எந்த டிஃபனுமே இல்லையேயா. எதை எடுத்தாலும் எழுபது, எழுபத்தஞ்சு, நூறு, ஒரு முப்பது, நாற்பது, ஐம்பதுக்குள்ளே இல்லையேயா. அடிக்கடி சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ரேட்டு தெரியும். நாம் எப்போவாவது ஒரு நாள் சாப்பிட்றோம். அதான் இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, சீக்கிரமாக ஆர்டரை கொடு. சாப்பிட்ணுன்னு ஆசை, ஆனால் பட்ஜெட் இடிக்குதே. உன்னை பார்த்தா சாப்பிட்ற ஆள் மாதிரி தெரியல. கரெக்டாக சொல்லிட்டப்பா. ஒரு கிளாஸு தண்ணி கொடு. அப்பாடா, தண்ணி எடுக்க போயிட்டான். தண்ணி கூட கேட்டானாயா கொடுக்குறாங்க. ம், தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியது தான். இந்தாங்க நீங்கள் கேட்ட தண்ணி. இப்போ சொல்லுங்கள், என்ன சாப்பிட்றீங்க? ஏப்பா, இந்த தண்ணி தான் சாப்பாடு, போதுமா? ஓ, நீ தண்ணி கேஸா? என்னது தண்ணி கேஸா? எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சிட்றாங்கப்பா. அப்பாடா, ஒரு கிளாஸ் தண்ணியும் குடிச்சாச்சு. மதியம் வரைக்கும் பசி தாங்கும். கிளம்புவோம். இந்தா பில்லு. என்னது பில்லா? எதுக்கு? நீ குடிச்சியே தண்ணி, அதுக்கு தான் பில்லு. என்னது தண்ணிக்கு பில்லா? ஆமாம். சொல்லவே இல்லை. டிஃபனோட சேர்த்து தண்ணி சாப்பிட்டா அதுக்கு பில்லு கிடையாது. வெறும் தண்ணி மட்டும் சாப்பிட்டா அதுக்கு இங்கே பில் போடுவோம். ஏப்பா, புதுசாக இருக்குது. குடிக்கிற ஒரு கிளாஸ் தண்ணிக்கு பில்லு போடுறியே, இது அநியாயமாக தெரியல? என்னது அநியாயமா? இது மட்டும்தான் உனக்கு அநியாயமாக தெரியுதா? எங்கள் ஹோட்டலுக்கு நீ வந்ததுமே உனக்கு ஒரு சேர் கொடுக்குறோம். டிஃபன் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய டேபிள் போட்டிருக்கோம். தலைக்கு மேலே ரெண்டு ஃபேன். உனக்கு என்ன வேணும்னு கேட்டு சர்வ் பண்ணுறதுக்கு நான் ஒரு சப்ளையர். உங்ககிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு போய் இந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். என்னது ஆர்டரா? ஆமாம், தண்ணி கேட்டில, அதுதான் ஆர்டரு. ஆஹா, ஏப்பா எடுத்துகிட்டு வந்தா அதுக்கு பேர் ஆர்டரா? நல்லா சொல்கிறாங்க ஐயா. ஒரு கிளாஸ் தண்ணியில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா? முன்னெல்லாம் எங்கே போனாலும் நம்ம பாட்டுக்கு தண்ணி குடிச்சிட்டு போய்கிட்டு இருப்போம். இப்போ என்னடான்னா ஆர்டர்னு சொல்லி பில்லை போடுறாங்களே ஐயா. ஏப்பா, தண்ணிக்கு காசுன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? ஆமாம், இப்போது காசு இல்லாமல் தண்ணி யார் கொடுக்குறா? இந்த ஹோட்டலுக்கு வந்தது நம்மளோட தப்பு. சரி, என்னத்தை பெருசாக கேட்டுற போகிறாங்க. சரிப்பா, பில்லை கொடு. என்னது ஒரு கிளாஸ் தண்ணி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயா?
தண்ணி ஐம்பது ரூபா தான், அதுக்கு ஜிஎஸ்டி அஞ்சு ரூபா. என்னது ஜிஎஸ்டியா? தமிழில் தானே சொன்னேன். வர வர இந்த உலகத்தில் வாழவே முடியாது போல இருக்கு ஐயா. ஏப்பா, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபா வாங்குறீங்களே, இது அநியாயமாக தெரியலையா? நாங்கள் மட்டுமா வாங்குகிறோம்? அப்பப்போ ஹோட்டல் வந்து சாப்பிட்ணும். எப்போவாவது வந்தால் இப்படித்தான் விளங்கிடும். வெறும் தண்ணிக்கு பில்லு அது போதாதுன்னு ஜிஎஸ்டி வேற. இன்னும் என்னென்ன வரப்போகுதோ. ஆஹா, நாடு எங்கே போகுதுன்னு தெரியலையேயா. இதுக்கு பேசாமல் டிஃபனே சாப்பிட்ருந்துருக்கலாமே. இந்தாப்பா ஐம்பத்தி அஞ்சு ரூபா. வாட்டர் பாட்டிலே கம்மி தான். ஆனால் இவனுங்க அந்த கணக்கு இந்த கணக்குன்னு சொல்லி ஐம்பது ரூபா ஆக்கிட்டானுங்களே ஐயா. யோ, போய் இன்னும் ரெண்டு கிளாஸ் தண்ணி கொண்டாயா போயா. இந்தா நீ கேட்ட தண்ணி. ஏயா நிற்கிற? நான் குடிச்சுக்கிறேன், நீ கிளம்பு. டிப்ஸ் எதுவும் இல்லையா? ஏன்னா அது டிப்ஸா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.